வணக்கம், நான் உங்கள் Alston Antony. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது SearchGPT. இதுதான் இப்போ hot topic AI industry news ஸ்பேஸில். சர்ச் ஜிபிடியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கலாம். இந்த வீடியோவில் நான் எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி ஒர்க் ஆகுது, கரண்ட் மார்க்கெட் இம்பேக்ட் எப்படி இருக்குது, பொட்டென்ஷியல் பார்ட்னர்ஷிப் எப்படி, நீங்கள் எப்படி சர்ச் ஜிபிடிக்கு அக்சஸ் கிடைக்கும், சர்ச் ஜிபிடியோட ஃபீச்சர்ஸ் என்ன, சர்ச் ஜிபிடியும் கண்டென்ட் பப்ளிஷர்ஸ்டையும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது, ஃப்யூச்சர் பிளான் இன்டெகிரேஷன், சர்ச் ஜிபிடியை கூகுளுக்கு கம்பேர் பண்ணுறது, சர்ச் ஜிபிடியை பெர்ப்ளெக்சிட்டிக்கு கம்பேர் பண்ணுறது, சர்ச் ஜிபிடியை chatgpt compare பண்ணுறது, நீங்கள் அடுத்து என்ன செய்யணும், எல்லாமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து SearchGPT எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துக்கொள்வோம். இது வந்து ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடியோட ஃபவுண்டர்களோட கம்பெனிலேருந்து வந்தது. இது வந்து இப்போ ப்ரோட்டோடைப்பில் இருக்குது, அதனால பப்ளிக்காக அக்சஸ் இல்லை. ஆனால் வீடியோ கொடுத்துருக்காங்க இப்படி தான் இருக்க போகுதுன்னு. இந்த வீடியோ வந்து அக்யூரேட்டாக காமிக்குது. ஜஸ்ட் how it ஒர்க்ஸ்னு மட்டும் பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணால் வெப் ரிசல்ட்ஸ் வரும். SearchGPT எப்படி வருதுன்னு சொன்னால், சர்ச் ஜிபிடிங்கிறது ஒரு chatgpt மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸாக இருக்க போகுது. அதில் நீங்கள் போயிட்டு சர்ச் பண்ணுறீங்க. இந்த சர்ச் டேர்மை ஸ்பெசிஃபிக்காக பாருங்கள். உங்கள் மியூசிக் ஃபெஸ்டிவல் ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனில், அதுவும் ஆகஸ்டில் நடக்கிறத கேட்குறாங்க. இப்போ இதே குவரியை போய்ட்டு நீங்கள் சாட் ஜிபிடியில் அடிச்சிங்கன்னு சொன்னால் அதோட டேட்டா என்ன ட்ரெயின் ஆயிருக்கோ ஒரு டேட்டா வச்சு அவுடேட்டட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஆனால் சர்ச் ஜிபிடியோட ஃபங்க்ஷன் என்னென்னா, chatgpt AI பவரை வச்சு ரியல் டைம் ரிசல்ட்ஸையும் எடுத்து ரியல் டைமாக கரெக்டான அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அதுதான் பேசிக் கான்செப்ட். ஸோ இப்போ இந்த சர்ச் குவரிக்கு வர்ற ரிசல்ட் பார்த்தீங்கன்னா AI மூலமாக அசிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டிரெக்டாக அந்த கொஷனை ஆன்சர் பண்ணி காமிக்கிற ரிசல்ட்ஸ் எல்லாமே அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன். பார்த்தீங்கன்னா டேட் இப்போ கேட்டது ஆகஸ்ட், அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே 24 ஆகஸ்டில் நடக்கிற ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷனை காமிக்கும். இதுதான் மெயின் கான்செப்ட் சர்ச் ஜிபிடிட. இது கொடுக்குற ரிசல்ட் AI அசிஸ்டடாக உங்களோட கொஷனை ஆன்சர் பண்ணும். அதே நேரத்தில் காமிக்கிற ரிசல்ட்ஸ் எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கும். சும்மா கூகுளில் நீங்கள் போய்ட்டு சர்ச் பண்ணால் வெறும் லிங்க்ஸாக வரும். இதை ஆன்சர் ஹெல்ப் பண்ணி உங்களோட கொரியை பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஆன்சர் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அது போக இது பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா இமேஜ் கொடுத்துரும், லிங்க் கொடுத்துரும் சோர்ஸுக்கு. அது போக நீங்கள் சோர்சஸ்னு போயிட்டீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே எந்தெந்த வெப்சைட்லேருந்து எடுத்துச்சுன்னு உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளே கிளிக் பண்ணி கூட போய் மோர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். chatgpt மாதிரியே தான் இன்டர்ஃபேஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப். இதுலேயுமே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, சர்ச் கூகுள்லாம் எப்படின்னா ஒரு சர்ச் கொரியை அடிக்கிறீங்க, சர்ச் ரிசல்ட்ஸ் வருது. நீங்கள் இன்னொன்று சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கொரியை நீங்கள் அழிச்சிட்டு வேற ஒன்று எழுதணும். ஏன்னா கூகுள் வந்து ஒன் டைம் அது ரிமெம்பர் பண்ணி பண்ணி உங்களுக்கு ஆன்சர் பண்ணாது. இங்கே என்ன ஆகும்னு சொன்னால் ஃபாலோ அப் கொஷின்ஸ் கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கொஷின்ஸ் கேட்குறீங்க, அந்த கொஷின்ல இன்னொரு டவுட் இருக்குது, அதை நீங்கள் இப்போ புதுசாக போய் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே சர்ச் பண்ணாமல் கீழே வந்து ஃபாலோ அப்னு இருக்குது. அப்போ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல் ஒரு லொக்கேஷனில் ஒரு மந்தில் தேடுறாங்க. கீழே வந்து இப்போ என்ன டைப் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு கொஷின் கேட்குறாங்க, அதில் இருக்கிற ஒரு ஈவெண்ட்டு டைப் பண்ணி இந்த ஈவெண்ட் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி ஷோவான்னு கேட்குறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக search GPT என்ன செய்யுதுன்னு சொன்னால், அவங்க வந்து திரும்ப இதை வந்து டிரெக்டாக மொதல் கொஷன்னு கன்சிடர் பண்ணாமல் டிரெக்டாக இந்த ரிசல்ட்டுக்குள்ளே இந்த கண்டெக்ஸ்டில் இந்த கொஷன் எப்படி ரிலவெண்ட் அப்படின்னு பார்த்து இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு ஃபாலோ அப் ஆன்சரை கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேறு ஈவெண்ட்ஸை பற்றியெல்லாம் அது பேசலை. ஏன்னா யூசர் கேட்குறது அந்த ஒரே ஒரு ஈவெண்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். அப்போ கரெக்டாக அதை ஆன்சர் பண்ணி சைட்டேஷன் லிங்க் எல்லாமே பண்ணுது. பேசிக்காக இது தான் search GPT, இது தான் future of AI assisted search இன்ஜின்னு சொல்கிறது. இப்போ மார்க்கெட் இம்பேக்டை பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் சர்ச் என்ஜின் மார்க்கெட் அது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. கூகுள் தான் பிக்கஸ்ட் கிங்னு எங்களுக்கு தெரியும், மொனாப்பொலின்னு சொல்லுவோம். அவங்க தான் சர்ச் டிராஃபிக் வச்சிருக்கிறாங்க. மார்க்கெட் இம்பேக்ட் search GPT இப்படி ஒரு டூல் கொண்டு வர போகுது, ஓப்பன் ஏஐ இப்படி ஒரு டூல் சர்ச் ஜிபிடின்னு கொண்டு வர போகுதுன்னா, சாட் ஜிபிடிக்கு சக்ஸஸ்க்கு அப்புறம் ஓப்பன் ஏஐ என்ன பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் அது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கும். அதனால தான் ஆல்ஃபபெட், கூகுளோட பேரண்ட் கம்பெனி, இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே 3.6% அவங்களோட ஷேர்ஸ் ஃபெல் ஆனிச்சு. சின்ன அமௌண்ட் மாதிரி இருக்கலாம், ஆனால் அது பெரிய market cap. For example Google வந்து report lost estimate around $42 billion market cap வெறும் 25 நிமிஷத்தில். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் இம்பேக்ட் ஆயிருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆல்ஃபபெட் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 2.99% ஒரே டேல லாஸ்ட் ஆனிச்சு. ரெக்கார்டாகி இப்போ தான் ஜூலையில் ஆனது. அதனால இது ரொம்பவே இம்பேக்ட் மார்க்கெட்டை இது பண்ணுது. ஏன்னா search engine market, search engine competitive வந்ததில்லை. கூகுள் தான் டாப் வருவாங்க, ஆனால் அவங்களால இம்பேக்ட் பண்ண முடியாமல் போயிடுவாங்க. கூகுள் எப்பயுமே டாப். ஸோ ஓப்பன் ஏஐட சக்ஸஸை பார்த்ததுக்கப்புறம் இவங்க பண்ணுற நேரம் ஒருவேளை இது டேக் ஓவர் பண்ணிருமோ, கூகுளோட வேல்யூ குறைஞ்சிருமோ, சர்ச் இன்ஜினோட வேல்யூ குறைஞ்சிருமோன்னு எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா இது வந்து ரியல் இல்லை, இன்னும் எங்களுக்கு டெக்னாலஜி வரல, பப்ளிக் அக்சஸ் இல்லை, இது எல்லாமே ப்ரோட்டோடைப்பில் வெயிட் லிஸ்ட்டில் இருக்கிறது. அதனால இது எல்லாமே மக்கள்கிட்ட அசம்ஷன், இன்வெஸ்டட் அசம்ஷன்ஸ், அதை வச்சு நடக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் தான் இது எல்லாமே ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு எஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மார்க்கெட் இம்பேக்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பொட்டென்ஷியல் பார்ட்னர்ஷிப்ஸை பார்த்தோம். இப்பயுமே நீங்கள் நோட்டீஸ் பண்ணால் தெரியும், நான் மார்க்கெட் இம்பேக்டில் வந்து கூகுளை மட்டும் ஏன் ஃபோக்கஸ் பண்ணேன்னா, ஏன்னா பிங்கை நான் ஃபோக்கஸ் பண்ணல, பிங்குலேயுமே சர்ச் இன்ஜின் ஏன் நான் அதை ஃபோக்கஸ் பண்ணலன்னு சொன்னால் அவங்களும் கம்படிட்டர் தான். ஆனால் open AI தான் chatgpt, இந்த சர்ச் ஜிபிடியோட கம்பெனி. அதில் மைக்ரோசாஃப்ட் வந்து 49% ஆஃப் கம்பெனி ஓன் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே $13.3 பில்லியன் போட்டிருக்காங்க. அப்படிங்கிற நேரம் ஈவன் தோ chatgpt வந்து அவங்களுக்கு கம்படிட்டராக இருந்தாலுமே ஃப்யூச்சரில் அவங்களே அதை ஓன் பண்ணுற நேரம் அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸை அவங்களோட சர்ச் இன்ஜின் கொண்டு வந்து அதை பெட்டர் ஆக்கலாம், அதை வச்சு அவங்களோட சர்ச் ரிசல்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். அதனால வந்து அவங்களுக்கு இதுலேருந்து நடக்கிற டிஸ்அட்வான்டேஜோட அட்வான்டேஜஸ் கூடவே இருக்கலாம். ஸோ அதனால தான் நான் அதை வந்து பொட்டன்ஷியல் பார்ட்னர்ஷிப்குள்ளே போட்டேன், மார்க்கெட் இம்பேக்ட்குள்ளே போடல. அதுக்கப்புறம் ஆப்பிள் கூட சாட் ஜிபிடியோட பார்ட்னரிங் பண்ணுறாங்க, அவங்களோட ஐஃபோனுக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு. ஓப்பன் ஏஐயோட பார்ட்னர்ஷிப் இருக்குது. சப்போஸ் அவங்களோட வெப்சர்ச்சையுமே அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சி சர்ச் ஜிபிடியையுமே ஐஃபோனுக்குள்ளே கொண்டு வந்தால் அடாப்டபிலிட்டி ரேட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். Because iPhone users எல்லாருக்குமே சர்ச் ஜிபிடி யூஸ் ஆக போகுது. எல்லாருமே யூஸ் பண்ண பண்ண அந்த வேல்யூ ரொம்பவே கூடிரும். ஸோ பிக் பார்ட்னர்ஷிப் நாங்கள் யாரை பார்க்கணுன்னா ஒன்று பிங், சாரி மைக்ரோசாஃப்ட், இன்னொன்று ஆப். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி ஆக்சஸ், இது தான் அடுத்த கொஷனாக இருக்கும். ஏன்னா இவ்வளோலாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு நான் பர்சனலாக டெஸ்ட் எனக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, இது வந்து இப்போதைக்கு பப்ளிக்குக்கு ஆக்சஸ் இல்லை. இது வந்து வெயிட் லிஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை சப்மிட் பண்ணணும். கரண்ட்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 10,000 மெம்பர்ஸை 10,000 யூசர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு ஃப்ரீ சாட் ஜிபிடி அக்கௌண்ட் இல்லை ஓப்பன் ஏஐ அக்கௌண்ட் இருக்கணும். நான் லிங்க்கில் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி போங்க. அதில் நீங்கள் வந்து உங்கள் பட்டன் ஒன்று இருக்கும், ஜாயின் வெயிட் லிஸ்ட்டுன்னு, அதை அமர்த்தினா போதும், உங்கள் இன்ட்ரெஸ்ட் சப்மிட் ஆயிரும். உங்களுக்கு எப்போ இது அக்சஸ் கொடுக்குறாங்களோ அவங்க அப்போ இமெயில் பண்ணுவாங்க, அதிலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபீச்சர்ஸ். இப்போ வந்து நான் how it ஒர்க்ஸ்லேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓப்பன் ஏஐ என்னென்ன ஃபீச்சர்ஸ்னு அவங்க சொல்கிறாங்க, அஃபிஷியலாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சர்ச் ஜிபிடி வந்து ஒரு ரிட்ரீவல் ஆக்யூமெண்டட் ஜெனரேஷன், ரேக்னு ஷார்ட் ஃபார்ம் அப்ரோச்சை யூஸ் பண்ணி கொடுக்குற நேரம் ரிசல்ட்ஸில் அலுசினேஷன்ஸ் இல்லாமல் கொடுக்கும். நீங்கள் சாட் ஜிபிடி இல்லை ஏஐ மாடல் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்னென்னு ஏற்கனவே தெரியும். ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்கன்னா எவர் கிரீன் கண்டென்ட், சும்மா கொஷின் ஆன்சர்ஸ்னால் ஓகே. ஏதாச்சும் ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனு இல்லை அக்யூரேட் இன்ஃபர்மேஷன், டேட்ஸு, ஈவெண்ட் நடந்தது ஏதாச்சும் நீங்கள் ரிஃபரன்ஸ் பண்ணி கேட்குறீங்கன்னா அது வந்து அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்காது. ஏன்னு சொன்னால் இது எல்லாமே அவங்களோட டேட்டா பேஸ் எந்த டேட்டில் மாடலை ட்ரெயின் பண்ணியிருக்காங்களோ அது வரைக்குமான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்கும். வேறு இன்ஃபர்மேஷன் எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது அந்த மாடல்கிட்ட. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் சர்ச் ஜிபிடி மூலமாக அந்த ஏஐ வச்சு ரியல் டைம் டேட்டாவை சப்ளை பண்ணி அதையுமே அவங்க வந்து ஒரு algorithm retrieval augmented generation submit பண்ணி எடுக்கிறதுனால சாட் ஜிபிடி இல்லை இந்த ஏஐ அசிஸ்டட் ஜென்ரேஷன் எல்லாமே ஹலுசினேஷன் ரொம்ப கம்மியாகவே நடக்கும். அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் ஃபாஸ்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துரும், டைம்லி ஆன்சர்ஸ் கொடுத்துரும். அது போக ரிலவெண்ட் சோர்சஸையுமே லிங்க் பண்ணிடும். அப்போ இருக்கிற நேரம் இது எல்லாமே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரிலவெண்ட்டாகவே உங்களுக்கு ஏஐ அசிஸ்டட் அபிலிட்டியோட வர்ற நேரம் அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது போக allow follow up search engine traditional மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் most of the time search இன்ஜினில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது ஒன் டைம் குவரியை ஆன்சர் பண்ணிட்டு விட்டு நீங்கள் வேணால் வேறு குவரி டைப் பண்ணலாம், அதை ஆன்சர் பண்ணும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கீ ஃபீச்சர் வந்து ஃபாலோ அப் கொஷின்ஸ் அப்போ நீங்கள் ஒரு ஷேர்ட் கண்டெக்ஸ்ட் கொரியையுமே திரும்ப திரும்ப கேட்குறது மூலமாக அந்த கொரியிலேருந்தே நீங்கள் பில்ட் பண்ணி ஒரு ஏஐ அசிஸ்டண்ட்டோட ரியல் டைம் டேட்டாவோட நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் பில்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்போ வந்து ஒரு கன்வர்சேஷன் மாதிரி இருக்கும் ரியல் டைம் டேட்டா வச்சு. அதுதான் பிக்கஸ்ட் கீ ஃபீச்சர்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து கண்டென்ட் பப்ளிஷர்ஸ். கண்டென்ட் பப்ளிஷர்ஸ்னால் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்கலாம். பேசிக்காக சாட் ஜிபிடி, இந்த ஏஐ எல்எல்எம்னு சொல்கிறது, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்னு சொல்கிறது எல்லாமே என்னென்னா, அவங்க வந்து ஒரு ஏஐயை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க டேட்டா. ஆனால் இப்போ ரியல் டைம் டேட்டா தர்றேன்ட்டாங்க. அதுக்கு இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து எடுப்பாங்க? எக்ஸ்டர்னல் வெப்சைட். அவங்கள தான் நாங்கள் கண்டென்ட் பப்ளிஷர்ஸ்னு சொல்லுவோம். கூகுள் எப்படி அவங்க சர்ச் ரிசல்ட்ஸ் கொடுக்குறாங்க? எல்லா வெப்சைட்டில் இருக்கிற பேஜ், வெப் பேஜஸ் எல்லாத்தையுமே எடுத்து அதை ரேங்க் பண்ணி அதை கண்டென்ட்டாக கொடுக்குறாங்க. பேசிக்காக ரியல் டைம் டேட்டான்னு வந்துட்டுனாலே அது தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டாக இருக்கலாம், பிளாட்ஃபார்மாக இருக்கலாம், நியூஸ் டேட்டா பேஸாக இருக்கலாம், வீடியோஸாக இருக்கலாம், இமேஜஸாக இருக்கலாம், எல்லாமே தேர்ட் பார்ட்டி. அப்படிங்கிறம்போது சர்ச் ஜிபிடி வந்து கண்டென்ட் பப்ளிஷர்ஸை வச்சு தான் ரியல் டைம் டேட்டா கொடுக்குறாங்க. கண்டென்ட் பப்ளிஷர்ஸை வெப்சைட்னு சொல்லலாம். நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும்னு கண்டென்ட் பப்ளிஷர்ஸ். இதுலேயுமே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பிக்கு, இன்னொன்று ஸ்மாலு. பிக்குன்னு குறிக்கிறது இல்லாமல் இதெல்லாம் பெரிய மீடியா சைட்டு, பெரிய நியூஸ் சைட்டு, பெரிய பிளாக், பெரிய ஆல்மோஸ்ட் லைக் கார்பரேஷன்ஸ் எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள் மீடியா பப்ளிஷரில் Wall Street Journal, Atlantic, News Corp, Financial Time, Vox Media, இந்தியாக்குள்ளே வந்த இந்தியா டைம்ஸ், அப்படி எல்லாமே பெரிய பெரிய நியூஸ் ஆடியன்ஸ் இருக்குது. இதோடலாம் என்ன ஆகும்னா இப்பயே பார்ட்னர்ஷிப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து சர்ச் ஜிபிடியோட பார்ட்னர்ஷிப் கஸ்டம் டீல்ஸ் எல்லாமே இது பண்ணிருக்கு. சில கம்பெனிஸ்லாம் ஏற்கனவே சைன் பண்ணிட்டாங்க அக்ரிமெண்ட்ஸ்லாம். அப்படி இருக்கிற நேரம் என்ன ஆகும்னு சொன்னால் அவங்களோட கண்டென்ட் எல்லாமே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நீங்கள் சர்ச் ஜிபிடிக்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க, லிங்க் பண்ணிக்கோங்க, சைட் பண்ணிக்கோங்க, எங்களோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஏஐ அசிஸ்டண்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இவ்வளோ எங்களுக்கு பே பண்ணணும், ரெவன்யூ ஷேரிங் இல்லை கஸ்டம் பேமெண்ட் டீல் எல்லாமே பண்ணிடுறாங்க. அதனால டிரெக்டாக அவங்க கண்டென்ட் கொடுக்கலாம். இப்போ இம்பார்ட்டண்ட் ஸ்மால்னா யார்? நீங்களும் நானும் தான். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து ஓப்பன் ஏஐ வந்து கஸ்டம் டீல் பேசாது, பெரிய பெரிய அக்ரிமெண்ட் போடாது, ரெவன்யூ ஷேர் பெருசாக வராது. அப்படிங்கிற நேரம் ஸ்மால் கண்டென்ட் ஒரு நான் வெப்சைட் வச்சுருக்கேன், பிளாக் வச்சுருக்கேன், பிஸ்னஸ் வெப்சைட் வச்சுருக்கேன், இ காமர்ஸ் சைட் வச்சுருக்கேன், எந்த கண்டென்ட் எப்படி யூஸ் ஆக போகுதுன்னு இருந்தால் அது ஸ்டில் ஒரு வரி தான். ஏன்னா நிறைய பேர் தெரியும் ஏஐ அசிஸ்டன்ட் வர்ற நேரம் சர்ச் இன்ஜினில் நிறைய நேரம் வெப்சைட்டுக்குள்ளே வந்து அவங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரியணும்னு இல்லை, வெப்சைட்டுக்குள்ளே வராமலே ஆன்சர்ஸ் தெரிஞ்சிடும். சைட்டேஷன் லிங்க் இருக்குது, அதுக்கு மேலே அவங்களுக்கு வேணும்னு நினச்சா அவங்க வர்றா. அதனால எப்படி ஆகும்னு சொன்னால் கண்டென்ட் ஓனர்ஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரி பண்ணுற வேண்டியது உண்மை தான். ஏன்னா ஏஐ அசிஸ்டன்ட். ஆனால் என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிட்டு இருக்க, ஐயோ எனக்கு போயிட போகுது, சர்ச் லிங்க் போக போகுது, டிராஃபிக் வரப்போகுது இல்லை அப்படின்னு ஒரி பண்ணலாம். ஆனால் நீங்கள் அக்செப்டும் பண்ணிக்கொள்ளலாம். ஈவன் கூகுளில் கூட நீங்கள் அவங்க பெஸ்ட்டுன்னு இல்லை, ஏன்னா ஆட்ஸை காமிப்பாங்க உங்களுக்கு முன்னாடி, சர்ச் என்ஹான்ஸ்மெண்ட்ஸை காமிப்பாங்க, நல்லா ஒர்க் பண்ணால் திடீர்னு ஏதோ ஒரு கூகுள் அப்டேட்னு வந்து உங்கள் சைட் எல்லாமே இல்லாமல் போயிடும். பெரிய பிக் சைட்ஸுக்கு தான் அவங்க ஃபேவர் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மீடியா சைட்ஸ், இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் இருக்கிற வெப்சைட் லைக் ரெடிட்டு, அந்த மாதிரி சைட்டை ஃபோக்கஸ் பண்ணால் அங்கேயும் டிஸ்அட்வான்டேஜில் தான் இருக்கிறீங்க. நாங்கள் எக்ஸப்ட் பண்ணுறோமோ இல்லையோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் நடக்க போகுது ஏஐ இண்டஸ்ட்ரியில். அப்படிங்கிற நேரம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு எப்படி பெஸ்ட் ரிசல்ட்ஸ் வரணும்னு ட்ரை பண்ண தான் முடியும். ஏன் அதை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கணும். ஏன்னா ஏஐ வந்து மூவ் ஆகிக்கிட்டே போகுது இண்டஸ்ட்ரியில். அதனால ஸ்மால் கண்டென்ட் பப்ளிஷர்ஸ்க்கும் லிங்க் கொடுக்குறாங்க. இதை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுன்னு நான் பழகிக்கொள்ளணும். நான் ஒரு வீடியோவில், ஃப்யூச்சர் வீடியோவில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நான் அதை உங்களுக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து இப்போ சர்ச் ஜிபிடியோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் open AI search ஜிபிடியை வச்சு என்ன பிளானிங் போட்டிருக்காங்க, அவங்க என்ன இன்ஃபர்மேஷன் எங்களோட ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து இதை ஒரு தனி ப்ரொடக்டாகவும் லான்ச் பண்ணிவிட்டு சர்ச் ஜிபிடியை வந்து சேட் ஜிபிடியோட இன்டகிரேட் பண்ணணும். சேட் ஜிபிடிக்கு இந்த சர்ச் ஜிபிடியோட ஃபங்க்ஷன்ஸை கொடுக்கணும். அப்போ real time accurate data ChatGPT கொடுக்கும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏஐயில். ஏன்னா அது ஒன்று தான் சேட் ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் லக்கிங்காக இருந்துச்சு. ரியல் டைம் டேட்டாவோட பெட்டர் ஆன்சர்ஸ் கிடைக்கும், பெட்டர் அக்யூரசி கிடைக்கும், வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து focusing on local information, e commerce capabilities. Chat ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு லோக்கலாக ஒரு ஸ்ட்ரீட்டில் நடக்கிறது இல்லாட்டினா இந்த ஏரியாவில் உள்ளதை பற்றி நேரம் சில நேரம் அந்த டேட்டா செட் லிமிட்டட்னால இன்ஃபர்மேஷன் கம்மியாக கொடுக்கும். என்ன செய்கிறாங்கன்னா அந்த லோக்கல் இன்ஃபர்மேஷன், லோக்கல் பிஸ்னஸாக இருக்கட்டும், லோக்கல் இவெண்ட்ஸாக இருக்கட்டும், லோக்கல் நியூஸாக இருக்கட்டும், அதை பெட்டராக சர்வ் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணணும். அது போக இ காமர்ஸ் சர்ச் இன்ஜின் மூலமாக இ காமர்ஸ் எவ்வளவே பெருசுன்னு தெரியும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஏதாச்சும் டைப் பண்ணுறீங்கன்னா நிறைய இ காமர்ஸ் ரிசல்ட்ஸ் பார்ப்பீங்க. யூசர்ஸ் அது வழியாகவே ஷாப்பிங் பண்ணலாம். கூகுளில் சர்ச்சில் இ காமர்ஸ் ஒரு பெரிய ரோல் பண்ணுது. அதே அளவு searching feature functionality even search ஜிபிடிக்குள்ளே கூட கொண்டு வந்து அதை செல் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணலாம். வச்சு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்லேருந்து இ காமர்ஸ் வெப்சைட் இருக்கிற பிஸ்னஸ் ஓனர்ஸ்லேருந்து ப்ராடக்டை கொண்டு வரலாம், அவங்களோட பார்ட்னர் ப்ராடக்ட்ஸை கொண்டு வரலாம், அஃபிலியேட் ப்ரோக்ராம் கொண்டு வரலாம். Anything it can happen. So எங்களுக்கு ஐடியா இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து potential for visual answer feature. இது எப்படின்னா விஷுவல் ஆன்சர்ஸ்னால் AI generated image and video. Video இப்போ நம்ம டெக்ஸ்ட் பேஸ்ட் ஆன்சர் கேட்குறோம்னா டெக்ஸ்ட்டாக வரும், இமேஜாக கேட்குறோம்னா ஏஐ அசிஸ்டட் இமேஜஸாக வரும், வீடியோஸ் கேட்குறோன்னா ஏஐ அசிஸ்டட் வீடியோஸ் வரும். ஏன்னா ஓப்பன் ஏற்கனவே சோரா எல்லாத்தையும் வச்சு வீடியோ ஜென்ரேஷன் செய்கிறாங்க. So ChatGPT already have image capability generation எல்லாமே வந்துட்டு மாடல் எல்லாமே அப்படிங்கிற நிறைய எல்லாமே ஏற்கனவே இருக்குது. எல்லாமே கம்பைன் பண்ணி நல்லா பார்க்க போனீங்கன்னா கூகுளில் இருக்கிற எல்லா ஃபீச்சரையுமே ஒன்று ஒன்றா டார்கெட் பண்ணுறாங்க. வெப்பை டார்கெட் பண்ணுறாங்க, அவங்களோட local business, Google my business, maps அது இதை டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட இ காமர்ஸ் சர்ச் இன்ஜினை டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இமேஜஸ், வீடியோஸ் எல்லாமே டார்கெட் ஆகுது. இது எல்லாமே தான் future of search GPT right now. இப்போ வந்து இந்த சர்ச் ஜிபிடியை வந்து கூகுளோட கம்பேர் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா நிறைய பேர் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. நான் ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த டாப்பிக்கை வந்து நான் சோலாக ஃபோக்கஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஏன்னா கூகுள் தான் பெரிய, நாங்கள் எல்லாருமே ஒன்று, யாராச்சும் கூகுளுக்கு ஒரு பெரிய கம்பெடிட்டர் ஆயிட மாட்டாங்களா, யாராச்சும் மெயின் ஆல்டர்னேட்டிவ் ஆயிரப்போ கூகுள் is dead, Google ஆல்டர்னேட்டிவ்னு யூடியூப்லாம் அடிச்சு வீடியோஸ் வந்த வணியமாக இருக்கும். ஏன்னா அதை தான் எக்ஸ்பெக்டேஷன் ஒரு யூசர். ஏன்னா கூகுள் வந்து மொனாப்ளி, அவங்க வைக்கிறது தான் ரூல்ஸ், அவங்க வைக்கிறது தான் சட்டம். நீங்கள் இருந்தால் இருங்க, இல்லாட்டி போங்க, அந்த மாதிரி தான். அதனால அவங்களுக்கு என்ன ஃபேவர் ஆகுமோ அதை தான் பண்ணுவாங்க. இந்த ப்ராப்ளம் நம்ம நோட்டீஸும் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய லீகல் சைட்லேயும் கூகுள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஆன்டி ட்ரஸ்ட் கேசஸாக இருக்கட்டும், இல்லாட்டி கண்டென்ட் பப்ளிஷர்ஸ்லேருந்து நிறையா problem. For example best website create பண்ணலாம், வெரி ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷன் க்ரியேட் பண்ணலாம். ஓவர் நைட் ஏதாச்சும் ஒரு கூகுள் அப்டேட் வந்து உங்களோட சைட்டே இல்லாமல் போயிடலாம். அது போக இப்போ லேட்டஸ்ட்டாக வர நேரம் உங்கள் டொமைனுக்கு ரொம்பவே பவர் இருக்கும், வெப்சைட்டுக்கு ரொம்பவே பேக்லிங்ஸ் அத்தாரிட்டி இருந்தால் மட்டும்தான் ரேங்க் பண்ண முடியும். அப்போ ஸ்மால் கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் பெரிய news site such as Forbes, பெரிய ஃபோர்ப்ஸு, வெப்எம்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய நியூஸ் பிக் அவுட்லெட்ஸ், இல்லாட்டி ரெடிட் அவங்க பார்ட்னர்டான வெப்சைட்டு, சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம், இந்த ரேங்கிங் தான் கூடவே வருது. மற்ற உங்களோட ஸ்மால் இதெல்லாமே மோஸ்ட் ஆஃப் the time கம்மியாகிக்கிட்டு இருக்குதுன்னு ஃபீல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அவங்களும் காமிக்கலாம். இது போக ஆட்ஸ், இது ரொம்பவே முக்கியம். கூகுள் சர்ச் இன்ஜின் பண்ணுறாங்கன்னா அவங்க பிபி கூகுள் ஆட்வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறது, என்ன சர்ச் பண்ணாலும் மோஸ்ட் ஆஃப் the time ஒரு ஆட் காமிக்கும். ஒரு ஆட் இல்லை, சில ரிசல்ட்ஸுக்கெல்லாம் 10-15 ஆட்ஸ் கூட இருக்கும். அப்படிங்கிற நேரம் நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் தேடுறீங்கன்னு வச்சிங்கன்னா அந்த ஆக்சுவல் எது ரிசல்ட்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு ஆட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தா அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே கூகுள் நிறைய ட்ரை பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்ஸை ஆட் மாதிரி காமிக்காமல் சர்ச் ரிசல்ட் மாதிரி காமிக்கிற மூலமாக யூஸரை கன்ஃபியூஸ் பண்ணாங்க. எது ஆடு எது ரியல் வெப்சைட்னு தெரியாது. அது மூலமாக அவங்களோட ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த மாதிரி நிறையாவே கூகுள் வந்து நான் பொறுத்த வரைக்கும் ஒரு நெசசரி தான் ரைட் now. ஏன்னா அவங்க ரொம்பவே முக்கியம் நம்மளோட டிராஃபிக் எஸ்இஓ மூலமாக கூட்டுறதுக்கு. ஆனால் வேறு ஆல்டர்னேட்டிவும் பிங் இருக்குது, ஆனாலும் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பெனிட்ரேட் பண்ண முடியல. அப்போ சர்ச் ஜிபிடி வர்ற மூலமாக எப்படி செய்ய முடியுது? கூகுள் வந்து ட்ரெடிஷ்னல் சர்ச் இன்ஜின்னு சொல்கிறோம், ஆனால் கூகுளும் ஏஐ அசிஸ்டட் சர்ச் இன்ஜின் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. நீங்களே அந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி என்ன டைப் பண்ணாலும் ஏஐ அசிஸ்டட் ஓவர்வியூன்னு காமிக்கும். இப்பயுமே காமிக்கும். ஆனால் என்னென்னா அவங்க ரொம்பவே ரிடியூஸ் பண்ணிட்டாங்க. எதனாலனா நிறையா இன்அக்யூரசி, அவங்க காட்டின ஆன்சர்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரேப் பண்ணி காமிச்ச விதத்தில் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. சில வெரி இன்அக்யூரேட் ஆன்சர்ஸ், ரொம்பவே தப்பான ஆன்சர்ஸ் கொடுக்குற மூலமாக அவங்களோட இமேஜ், அவங்களோட ரெப்யூட்டேஷனே பிரேக் ஆன் ஆகிற டைமில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா நிறையா ரிடியூஸ் பண்ணிட்டாங்க. எஸ்பெஷலி ஃபார் ஹெல்த் எல்லாத்துக்குமே இது பண்ணாங்க வச்சுக்கிட்டு. அதனால ஏஐ அசிஸ்டை ட்ரை பண்ணி இப்போதைக்கு கூகுள் அதில் ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதனால கூகுளோட traditional search approach right now அதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. சர்ச் ஜிபிடி என்ன ஃபோக்கஸ் பண்ண போகுதுன்னு சொன்னால் இந்த ட்ரெடிஷ்னல் எஸ்சிஓவோட ஏஐ அசிஸ்டட் ஃபங்க்ஷனாலிட்டி கொண்டு வரப்போகுது. அதுதான் இப்போதைக்கு சர்ச் ஜிபிடியோட மெயின் இது. ஃப்யூச்சரில் தான் எங்களுக்கு தெரியும் எது எப்படி மாறலான்னு. இப்போதைக்கு அதுதான் கூகுளோட கம்பேரிஷன். நெக்ஸ்ட்டு வந்து பெர்ப்ளெக்சிட்டியோட கம்பேரிஷன். எனக்கு வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஏஐ பர்சனாக பார்க்குற நேரம் கூகுளோட கம்படிஷனோட பெர்ப்ளெக்சிட்டியோட இருக்கிற காம்படிஷன் தான் ரொம்பவே முக்கியம். ஏன்னு சொன்னால் கூகுள் தான் லாங் டேர்ம் கோல் அவங்களோட, ஆனால் ஷார்ட் டேர்ம் கோல் வந்து பெர்ப்ளெக்சிட்டி. ஏன்னா அச்சு அசலாக சர்ச் ஜிபிடியும் பெர்ப்ளெக்சிட்டியும் ஒரே திங்கை தான் ஒரே வேலையை தான் செய்ய போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சர்ச் பண்ணுறீங்க ஏஐ ஆன்சர்ஸ் வரும், ஆனால் ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் எடுக்கும், சைட்டேஷன் பண்ணும், சோர்ஸ் லிங்க் கொடுக்கும், ஃபாலோ அப் கொஷின்ஸ் பண்ண முடியும், நீங்களே அதோட டாக் பண்ணலாம், ரியல் டைம் டேட்டா எல்லாம் வரும். இது எல்லாமே சர்ச் ஜிபிடியோட ஃபீச்சர்ஸ் மாதிரி இருக்கா? ஏன்னா அதுதான் டார்கெட். அதனால இது ரெண்டுமே டிரெக்ட் காம்படிஷனில் போக போகுது. ஒன்று பெட்டர் ஆகுற நேரம் இன்னொரு ஆடியன்ஸ் கம்மியாக போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சாட் ஜிபிடி ப்ளஸ் மெம்பர்ஷிப் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சர்ச் பண்ணி சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறவங்க பெர்ப்ளெக்சிட்டிக்கு தனி சார்ஜ். ஸோ அந்த சார்ஜ் கொடுத்து ஒருத்தங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்காங்கன்னா அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே சாட் ஜிபிடிக்குள்ளே வரப்போகுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் அது நல்லாவே அது செய்யுதுன்னு சொன்னால் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐட சப்ஸ்கிரிப்ஷன் தேவையில்லாமல் போயிடலாம். அப்படிங்கிற நேரம் அந்த இது ஒரு அவுடேட்டட் ப்ராடக்டாக ஆயிடலாம். ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ரொம்பவே முக்கியம். பெர்ப்ளெக்சிட்டி இப்போ ரைட் now நான் கெஸ் பண்ணுறது அவங்க ஒரு யூனிக் ஃபேக்டர்ஸ் கொண்டு வரணும், அவங்களோட டேட்டாவை இன்னும் பெட்டராக டிஸ்பிளே பண்ண, இல்லாட்டி யூனிக் ஃபீச்சர்ஸ் கொண்டு வரணும். ஸோ டிஸ்டிங்டிவாக இவங்க ஏன் இதுலேருந்து டிஃப்ரென்ஸ்னு காமிக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் சர்ச் ஜிபிடியும் பெர்ப்ளெக்சிட்டியும் direct competitor in short term. Short டேர்ம்லேயே அது தெரிஞ்சிடும் யார் பெட்டர், யார் மார்க்கெட் கேப்சர் பண்ண போகிறாங்கன்னு. நெக்ஸ்ட்டு வந்து சர்ச் ஜிபிடியையும் சாட் ஜிபிடியையும் கம்பேர் பண்ணுவோம். இதையுமே நிறைய பேர் கேட்க போகிறீங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து சாட் ஜிபிடியோட கம்பேர் பண்ணுவோம். எக்ஸ்பீரியன்ட் ஏஐ யூசர்ஸ்க்கு ஆல்ரெடி டிஃப்ரென்ஸ் தெரியும், ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு வந்து ரெண்டையும் தனித்தனி ப்ரொடக்டாக வச்சுக்கோங்க. Chat GPT, search GPT. Chat GPT வந்து அவங்களோட AI ஆன்சர்ஸ் எப்படி வரும்னா, அது என்ன மாடலில் ட்ரெயின் ஆயிருக்கோ, என்ன டேட் வரைக்கும் ட்ரெயின் ஆயிருக்கோ, அந்த டேட் அந்த மாடலை வச்சு தான் ஆன்சர். SearchGPT என்னென்னா, chatgpt மாடலை வச்சு ரியல் டைம் டேட்டா எடுத்து அந்த டேட்டாவையும் ஆன்சர் கொடுக்கறதுனால மோர் அக்யூரஸியாகவும் இருக்கும், மோர் ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும். ஆனால் கம்பேர் பண்ணுறது வேஸ்ட்டு. ஏன்னு சொன்னால் இது ரெண்டுமே ஒரே ப்ராடக்டாக போகுது. ஏன்னா அவங்களோட பிளானை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, சர்ச் ஜிபிடியை வந்து சேட் ஜிபிடிக்குள்ளே இன்டெகிரேட் பண்ணுறது. அது மூலமாக தனித்தனி ப்ராடக்ட் இல்லை, கம்பேர் பண்ண வேண்டியது கூட இல்லை. ரெண்டுமே ஒன்றா வந்தோடனே சேட் ஜிபிடியை யூஸ் பண்ணால் கூட அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் போகுது. ஏன்னா சர்ச் ஜிபிடி அதுக்குள்ளே இருக்க போகுது. ஈவன் சர்ச் ஜிபிடியை வச்சா பெட்டர் AI ஆன்சர்ஸ், ஏன்னா சேட் ஜிபிடியில் இருக்கிற அந்த மாடல் AI model தான் அதை பவர் ஆக போகுது. ஸோ இது ரெண்டுமே ஒரே ப்ராடக்ட் ஆகிறனால இது தான் கம்பேரிசன் சேட் ஜிபிடியோட. இப்போ அடுத்து என்ன, இதுவே ரொம்பவே ஏர்லி ஸ்டேஜ். ஏன்னா ப்ரோட்டோடைப் வீடியோவோட வெயிட் லிஸ்ட் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பப்ளிக்கு இல்லை. நான் அக்சஸ் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கேன், நீங்களும் வேணால் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வச்சு இப்போ நான் கண்டென்ட் பப்ளிஷரை, நாங்கள் பிஸ்னஸ் சைட் வச்சுருக்கோம், வெப்சைட் வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது ஸ்மால் பிளாக்காக இருக்கட்டும், இல்லைனாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இப்போயே உங்கள் சைட்டை பெஸ்ட்டாக ஆப்டிமைஸ் பண்ணிடுங்க. ஸ்பீடுக்காக இருக்கட்டும், ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அன்பேஜ் எஸ்சிஓவாக இருக்கட்டும், யூசர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், பேக்லிங்ஸாக இருக்கட்டும். Because இது எல்லாமே அஃபெக்ட் ஆக போகுது. புது சர்ச் இன்ஜின்ஸ் வருது, புது AI அசிஸ்டட் சர்ச் இன்ஜின்ஸ் வருதுன்னா அதெல்லாமே பேசிக்காக AI பாட் அப்படிங்கிற நேரம் அது உங்கள் வெப்சைட்டை வந்து பார்க்குதுன்னு சொன்னால் அது பெஸ்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் உங்கள் வெப்சைட்டை ஈஸியாக. இது என்னதை பற்றி, எப்படி எதை கவர் பண்ணுறாங்க, எந்த இடத்துல இதுன்னு. அப்போ நீங்கள் வச்சிருக்க வெப்சைட் எல்லாமே ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, நிறையா எரர்ஸ் இருக்குது, இல்லை அவுடேட்டடாக இருக்குன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொருத்தருக்கு போயிடும். அதனால பெஸ்ட்டாக எஸ்இஓ வைஸாக இருக்கட்டும், சைட் வைஸாக இருக்கட்டும், யூசர் வைஸாக ஆப்டிமைஸ் பண்ணுங்கள். நான் இதுக்கு வீடியோஸும் போடுறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்னா கமெண்ட்டில் லெட் பண்ணுங்கள், நோ எனக்கு சொல்லுங்கள், நான் போடுறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஸோ இந்த வீடியோ போடுற நேரம் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் SearchGPT இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு 25th. அதனால் நிறையாவே சேஞ்சஸ் இருக்கலாம், ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சேஞ்சஸ் இருக்கலாம். என்ன இம்பார்ட்டன்ட் பெரிய சேஞ்சஸ் இண்டஸ்ட்ரியில் ஏஐயில் நடந்தாலும் நான் உங்களை கவர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் டைம்லி அப்டேட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் சர்ச் ஜிபிடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன டவுட், என்ன கொஷினாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ஃபேஸ்புக் கம்யூனிட்டியை ஜாயின் பண்ணி உங்கள் கொஷின்ஸை இன்னொரு மற்ற உங்களை மாதிரியே இருக்கிற கேட்டும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.